அனைவருக்கும் வணக்கம். விக்ரவாண்டி To கோலியனூர் கூட்ரோடு இந்த 15 கிலோமீட்ரு ரோடு ஒர்க் அப்டேட் எப்படி நடந்திருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, NHAI National Highway Authority of India இந்த 15 கிலோமீட்டர் வந்து டாட்டா நிறுவனத்திட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த 15 கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் வேலைகள் நடந்திருக்கும். நம்ம பாருங்கள், இப்போ கோலியனூர் கூட்டுரோடு கிட்டே வந்துட்டோம். இதுலேருந்து விக்கிரவாண்டி வரைக்கும் 15 கிலோமீட்டரு எப்படி வேலை நடந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சேத்தியாத்தோப்புலேருந்து கோலியனூர் கூட்டுரோடு வரைக்கும் ரிலையன்ஸு அதை எடுத்து அந்த ப்ராஜெக்ட்லாம் எந்த அளவில் இப்போ இருக்குது அப்படின்னு நம்ம போன போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து கோலியனூர் கூட்டுரோடுல வந்து விக்கிரவாண்டி வரைக்கும் இந்த 15 கிலோமீட்டர் ஒரு ஆறுதலாக இருக்குங்க. ஓரளவு வேலைகள்லாம் நடந்திருக்கு. இதை அவங்க டாட்டா கிட்ட கொடுத்தது வந்து பெரிய ஒரு நல்ல விஷயமாக போச்சு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு பெருமை சேர்க்கறதுக்கு ஒரு கம்பெனி இருக்குன்னா அது டாட்டா தான். அது வெளிநாடுகளில் கூட டாட்டாக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. நீங்கள் இப்போ ஐடியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிசிஎஸ்ஸில் டாட்டா கன்சல்டன்சி சர்வீஸில் வேலை வாங்கிட்டோம்னா கவர்மெண்ட் ஜாப் மாதிரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல நிறுவனம். அவங்கள்ட்ட இந்த 15 கிலோமீட்டர் கொடுத்தது வந்து ரொம்ப ஒரு நல்ல வேலை. அவங்களும் முடிஞ்ச அளவு ரோடை போட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்தடுத்து புதுப்பிக்கணும், வேறு எந்த வேலையும் இல்லை. இந்த 15 கிலோமீட்டர் ரொம்ப முக்கியமான ஒரு டிஸ்டன்ஸுங்க. ஏங்கன்னா இப்போ தான் 4 ரோடு பிரிஞ்சு பார்த்தீங்களா, அதில் வந்து லெஃப்டில் போனீங்கன்னா விழுப்புரம், ரைட்டில் போனீங்கன்னா பாண்டிச்சேரி, நேராக போனால் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியில் தான் இந்த திருச்சி சென்னை ரோடு போகும். NH 45 அல்லது GST ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடை போய் நம்ம NH 45C Thanjavur, Kumbakonam, Sethiyathoppu, Vadalur, Neyveli, Panruti வழியாக விக்கிரவாண்டி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்க NH 45C வந்து அந்த ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் அந்த ரோட்டில் வந்து நம்ம பயணம் செய்ய வேண்டியதுதான். அதனால் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடத்த வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அரசாங்கம் அறிவித்தபடி 12 மணிலேருந்து பகல் 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் யாருமே வெளில வராதிங்க. அதனால் வந்து அதுவும் இந்த பகுதியெல்லாம் வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், சாதாரணமாகவே அதிகமாக இருக்கும். அதுவும் கோடை காலங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ரோடை வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. சேத்தியாத்தோப்பு வரைக்கும் முடிய போகுது. அடுத்தது கோலியனூர் கூட்டுறவுலேருந்து விக்கிரவாண்டி வரைக்கும் இந்த 15 கிலோமீட்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. மெயின்டைன் ஒர்க்கு மட்டும் பண்ணணும், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு மாதம் 2 மாதத்தில் முடிச்சிடலாம்.
இடையில இருக்க அந்த ஒரு 50 கிலோமீட்டர் தான் என்ன ஆகும்னு தெரியல. அதை வந்து போர்க்கால அடிப்படையில் யார்கிட்டயாவது டெண்டர் கொடுத்து 6 மாதம் டைம் அதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு கொடுத்தோம்னா ஏதாவது முடியும். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. எலெக்ஷன் முடிஞ்சு இந்த ரோட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்குதான்னு பார்ப்போம். சென்னையிலேருந்து திருச்சிக்கு ஒரு ரோடு, அதுக்கப்புறம் இந்த பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர், சேத்தியாத்தோப்பு, அப்படியே கும்பகோணம், தஞ்சாவூருக்கு வந்து 2-3 ரோடு இருக்குது. ஈஸியாக இங்கே பாருங்கள், ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது பாருங்கள், புதுசாக கட்டியிருக்காங்க ஹைவே காம்ப்ளெக்ஸு. ரொம்ப அழகாக இருக்குது பெயிண்டிங்லாம் பண்ணி. அதே மாதிரி ஈசிஆரில் வரலாம். ஈசிஆரில் வந்து சென்னை, மாமல்லபுரம், மரக்காணம், பாண்டிச்சேரி, சிதம்பரம், மயிலாடுதுறை வழியாக கும்பகோணத்துக்கு வரலாம். அது ஒரு வழி இருக்குது. இருந்தாலும் இந்த வழி தாங்க ரொம்ப ஷார்ட்டு. அதனால் இந்த ரோடை வந்து பல மாவட்டங்களில் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ரோட்டில் இருக்கும் போதே நீங்கள் நிறையா பஸ்ஸு பார்த்துருப்பீங்க. சென்னை பட்டுக்கோட்டை, சென்னை மன்னார்குடி அப்படிங்கிற பஸ்ஸெல்லாம் இந்த ரோட்டில் தான் போகும். அதனால் வந்து இந்த 15 கிலோமீட்டர் பிரச்சனை இல்லை, இடையில உள்ள ரோடு மட்டும் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது. அது எப்போ வந்து சரியாகுதுன்னு பார்ப்போம். இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த டெல்டா பகுதியிலேருந்து போகிற 5-6 எம்பிக்கள் போய் இதுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா ஏதாவது NHAI வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பார்த்திங்களா ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. வட மாவட்டம்னாலே எங்களுக்கு எதுக்கு ரொம்ப பிடிக்குன்னா க்ரௌடு இருக்காது. எங்கே பார்த்தீங்கன்னாலும் க்ரௌடு இருக்காது. ரொம்ப வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இந்த நெய்வேலியில் வந்து NLCயில் வந்து 1 இயரு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் பண்ணோம், கிராஜுவேட் அப்ரண்டிஸ் ட்ரைனிங்கு. அந்த 1 இயர்லாம் ஏதோ வெளிநாட்டில் இருக்க மாதிரி இருக்கும், மக்கள் தொகையே இருக்காது. எங்கே போனீங்கன்னாலும் கூட்டமே இருக்காது, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வட மாவட்டம் ஃபுல்லாகவே மக்கள் தொகை கம்மி தான், அதனால் ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து சென்னை இழுத்து அப்படியே கொண்டு வந்துடணுங்க விக்கிரவாண்டி வரைக்கும். அந்த பக்கம் பரவனூர் அங்கே எங்கேன்னு ஏர்போர்ட்டு போதே அதெல்லாம் தப்பு. ஆந்திராவை நோக்கி போகிறாங்க, எதுக்கு அங்கே போகிறானுங்கன்னு தெரில. இந்த ரோடு சூப்பரான ரோடு இங்கே இருக்குது. செங்கல்பட்டு வரைக்கும் இப்போ சிட்டி வந்துருச்சு. அப்படியே செங்கல்பட்டுலேருந்து திண்டிவனம், திண்டிவனத்துலேருந்து விழுப்புரம், விக்கிரவாண்டி வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்படியே நம்ம ரோட்டில் வந்து நம்ம அப்படியே சிட்டியை திருப்பிக்கலாம். அதுதான் நல்லது. இப்போ வந்து ஏர்போர்ட்டை வந்து செங்கல்பட்டை தாண்டி அச்சரப்பாக்கம் மேல்மருவத்தூர்கிட்ட ஏர்போர்ட்டை போட்டாங்கன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த GST ரோடை சுற்றி தாங்க டெவலப்மெண்ட் வரணும். இங்கே வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த திருச்சியை டெவலப் பண்ணுறவங்க வந்து திருச்சி தஞ்சாவூர் ரோட்டை டெவலப் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இவங்க தேவையில்லாமல் புதுக்கோட்டை ரோடு அங்கெல்லாம் யாருமே இல்லை, யாருமே இல்லாத கடையில் யாருக்கு பாட்டி ஏற்றுறீங்கிற மாதிரி அந்த புதுக்கோட்டை ரோடு அந்த ரோட்லலாம் டெவலப் இது ஏர்போர்ட்டே வந்து பாருங்கள், இப்போ தஞ்சாவூர் ரோட்டில் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். திருவரம்பூர்கிட்ட ஏர்போர்ட் இருந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி வந்து அந்த முக்கியமான சாலைகளை நோக்கி தாங்க சிட்டியை கொண்டு வரணும். இவங்க வந்து கண்ணா புண்ணான்னு போகிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து என்ன காரணங்கன்னு தெரில. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? கோடை காலத்துலேயும் இவ்வளோ தண்ணி இருக்குங்க. அதனால் வந்து இது ஒன்றும் வறட்சி இடங்கள்லாம் சொல்ல முடியாது. எந்த மரம் வச்சாலும் இங்கெல்லாம் முளைக்குங்க. அதிகமாக வந்து இங்கே வந்து கொய்யா மரம் வச்சுருப்பாங்க, பலா மரம், அதெல்லாம் எல்லாமே இருக்கும். நம்ம டெல்டா மாதிரி இங்கே வந்து நெல் விவசாயம் இருக்காது. ஏன்னா நெல்லுன்னா வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நெல். அந்த விவசாயத்தினால தான் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது. அது வந்து வேறு பிரச்சனை. இயற்கை முறையில் விவசாயம் பண்ணால் பரவாயில்ல, நம்ம வந்து மருந்தை கொட்டி கொட்டி விவசாயம் பண்ணி அந்த விளைநிலத்தோட அதோட என்ன சொல்கிறது, அதை வந்து தீங்கு விளைவி மீத்தேன் உருவாகிற அளவுக்கு இவங்க வேலை பார்த்துருக்காங்க. ஒரு இடத்துல மீத்தேன் கேஸ் கிடைக்கிதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த இடத்துல அவ்வளோ கெமிக்கலை கொட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காலேஜ் இருக்குது. இந்த காலேஜுக்கு பக்கத்தில் ஒரு மேம்பாலம். இந்த மேம்பாலத்தை முடிச்சிட்டாங்கங்க. இந்த 15 கிலோமீட்டரில் இந்த மேம்பாலம் தான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி இருந்துச்சு. அதை டாட்டா முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து கோலியனூர் கூட்டு ரோட்டு விக்கிரவாண்டி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சல்லுன்னு போகலாம். ஆனால் சேத்தியாத்தோப்பு டு கோலியனூர் கூட்டு ரோடு வரைக்கும் எப்படி வர்றதுன்னு தெரில. அதுக்கு தான் ஏதாவது வந்து NHAI வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கணும். யார்கிட்டயாவது கூப்பிட்டு 6 மாதம் தான் உனக்கு டைமு, 6 மாதத்தில் இது முடிச்சு காட்டணும் அப்படின்னு. ஏன்னா இது மாதிரி அதிரடியாலாம் பல ப்ராஜெக்ட்லாம் நம்ம நாட்டில் நடந்திருக்கு. மகாமகம் குளத்துக்கு வந்து இதை அகலப்பாதையை மாற்றினாங்க, மாயவரம் டு கும்பகோணம் அதிரடியாக நடத்துனாங்க. எவ்வளோ வாய்க்கால், எவ்வளோ ஆறு, கொள்ளிடத்து மேலே ஆறு. இப்போ நம்ம பாய்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த விழுப்புரம் நாகப்பட்டினம் புதிய சாலை அப்டேட் போடுங்கன்னு. அது போடுவோம். ஏன்னா இப்போ கொள்ளிடத்து மேலே ஒரு பாலம் கட்டியிருக்காங்க போல இருக்குது, அதை போய் பார்க்கணும். அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து எடுக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது ஏரியாலாம். நல்ல வேளை இங்கெல்லாம் வந்து மக்கள் தொகை வந்து இங்கெல்லாம் வராமல் இருக்க நல்லதுங்க. டெல்டாலலாம் வந்து ஐயோ கொச்ச கொச்ச கொச்சன்னு 2 ஆறுக்கு இடையில உள்ளது தான் கும்பகோணம். அதில் வந்து எவ்வளோ மக்கள் தொகை தெரியுங்களா? அது மாதிரி நீங்கள் எல்லா பகுதியிலும் பார்க்கலாம். ஒரு ஆறு இருக்கும், இன்னொரு ஆறு இருக்கும், அதுக்கு இடையில ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அதில் வந்து பல லட்சம் மக்கள் இருப்பாங்க. ஏன்னா தண்ணி கிடைக்கிறனால விவசாயம் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த காலத்தில் வந்து செட்டில் ஆனது. ஒரே க்ரௌடு தான். ஆனால் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே போகலாம்.
அப்புறம் வந்து நம்ம விக்கிரவாண்டிக்கிட்டே நெருங்கிட்டோம். தூரத்தில் ஒரு பாலம் தெரியுது பாருங்கள், அதான் திருச்சி சென்னை சாலை NH 45. இது GST ரோடுன்னு சொல்லுவாங்க. இதான் பழைய 4 வே. இப்போ தான் இதை 8 வேவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. செங்கல்பட்டு வரைக்கும் மாற்றிட்டாங்க போல இருக்கு 8 வேவாக. இல்லை ஒரு ரோடு போகிறோன்னா பக்கத்தில் இன்னொரு 4 வே போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. வாகனங்கள் டெவலப்மெண்ட் அதிகமாகிட்டே தான் இருக்கும், குறையாது. அதுக்கு தகுந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னா நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு அர்த்தம். இப்போவே தமிழ்நாடு வந்து அதர் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் வந்து ரோடு வசதிகள்லாம் கம்மியாக இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வேறு வருது. அதனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சீக்கிரமாக டெவலப் பண்ணுங்கள். டெவலப் பண்ணால் நல்லது. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள்.